இரண்டாவதாக, ஒரு மனிதருக்கு ரிஸ்க் அதிகமாக வேண்டுமெனில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் என்று அதிகமாக இஸ்திக்ஃபாரை நாம் சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் ஒரு நாளைக்கு மிஅத்த மர்ரா, நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். இப்ப நான் இஸ்திக்ஃபார் செஞ்சா என்ன ஆகும்? நூறு முறை உங்களுடைய போன்ல ரிமைண்டர் நோட்ல நீங்கள் முதலில் வைக்க வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் இருக்கும் பொழுது நூறு இஸ்திக்ஃபார் நான் சொல்ல வேண்டும். அதை போல போட்டு வச்சிடணும். நூறு இஸ்திக்ஃபார், அதனுடைய அசர்கள், அதனுடைய பலன்களை நீங்கள் ஒவ்வொரு நாள் கடக்க கடக்க அல்லாஹுடைய கிருபை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய மனைவி உங்களை நேசிப்பாள், உங்கள் பிள்ளை உங்களுடைய பேச்சை கேட்கும், உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய போதுமானதை தரும், நீங்கள் உண்ணக்கூடிய உணவுகள் உங்களுடைய உடலுக்கு ராகத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கும். காரணம், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய காரணத்தால். நூறு இஸ்திக்ஃபார் என்ன ஆனாலும் என்னுடைய மௌத்து வரை, என்னுடைய மரணப்படுக்கை வரை இந்த உலகத்தில் வாழக்கூடிய காரணத்தால் நான் ஒவ்வொரு நாளும் நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் என்று நான் சொல்ல வேண்டும். அல் குர்ஆன் சொல்கிறது, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகத்தை பார்த்து சொல்றாங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, என்னுடைய சமூகமே பாவ மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதராரா, உங்கள் மீது அல்லாஹ் மழையை இறக்குவான். உங்கள் மீது அல்லாஹ் மழையை இறக்குவான். இப்போ ஒருவர் இஸ்திக்ஃபார் செய்கிறார், ஒருவர் இஸ்திக்ஃபார் செய்கிறார், மழையே வரவில்லை. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்கிறான் நான் மழை இறக்குவேன் என்று. ஆனால் ஒரு இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே மழை வரலை என்று சொன்னால் உலகமே வெப்பத்தால் சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மழை வந்தால் எந்த டெம்பரேச்சர்ல அந்த மனிதர் இருப்பாரோ அந்த டெம்பரேச்சர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை ஆக்குவார். புரிகிறதா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லாரும் சூடு, எல்லாரும் ரொம்ப ஹீட்டா இருக்குன்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மிதராரா, அல்லாஹ் மழையை இறக்குவான் என்று சொல்கிறானே, மழை இறங்கவில்லை என்றாலும் அந்த ஒரு ராஹத், அந்த ஒரு பண்பை அல்லாஹ் சுப்ஹான், அந்த ஒரு நிலையை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு ஏற்படுத்துவான், ராஹத்தாக இருக்கும். மழை வந்தால் எப்படி இருப்பானோ அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை ஆக்குவான். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், வ யும்திதுக்கும் அம்வால் வ பனீன, உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை தருவான், உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தைகளை தருவான், இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் தோட்டங்களையும் உங்களுக்கு ஆறுகளையும் தருவான். ஒரே ஒரு காரணம், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால்.
குழந்தை இல்லை, இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். காசு இல்லை, காசு வருகிறது ஆனால் நிறைவாக இல்லை, இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். தோட்டம் துறவுகள் வறட்சியோடு இருக்கிறது, இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ் அக்பர். இஸ்திக்ஃபார். இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல யார் வந்தா வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை ஏதாவது பிரார்த்தனை சொல்லித்தார்கள் என்று கேட்டால் இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இஸ்திக்ஃபார் தேடுங்கள். இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்தில் வந்து எங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வறுமை இருக்கிறோம், இமாம் சொல்வார்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இப்ப இஸ்திக்ஃபாரை அதிகமாக நாம் செய்ய வேண்டும்.